Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மீனை வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். கேரளா ஸ்பெஷல் மீன் pollichathu. வாழை இலையில் மீன் துண்டோட மசாலா சேர்த்து சாப்பிடும்போது இதனோட டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். வாங்க இதை நம்ம இனி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. வாங்க இப்போ நம்ம இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு மீன் பீஸ் எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் மென்ஷன் பண்ணுற டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணுற மசாலாஸ்லாம் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக ஒரு டேபிள் ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும் இதில். அதனால் நான் நல்லெண்ணெய் டேஸ்ட்டு நல்லெண்ணெய் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு மசாலாவை நல்லா இஞ்சி பூண்டு எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது கூட நம்ம இப்போ நிறையா மீனில் இது செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு மீன்னால நான் எண்ணெயிலே இந்த மசாலாவை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீனோட எல்லா பக்கமும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா சார்ந்து வர்ற மாதிரி எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். இதை வந்து ஒரு தட்டு போட்டு இப்போ நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மீன் வந்து எல்லா பக்கமுமே மசாலா தடவியாச்சு. ஒரு தட்டு போட்டு ஒரு அரை மணி நேரம் இதை நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது அரை மணி நேரம் ஊறி வந்ததுக்கப்புறமா ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் நல்லெண்ணெயில் செய்கிறதுனால நல்லெண்ணெயில் செஞ்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயிலில் செய்கிறேன். இப்போ இந்த மீன் வந்து ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண வேணாம், சும்மா லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். ஒரு பக்கம் மீன் ஃப்ரை ஆகி லைட்டாக வந்ததுக்கப்புறமா மறுபக்கம் இது மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இது வந்து மீன் வந்து திரும்ப நம்ம பொரிச்சு எடுக்க போகிறதுனால இலையில வச்சு சேர்த்து நம்ம பொரிச்சு எடுக்கிறதுனால லைட்டாக ஃப்ரை ஆனால் போதுமானதாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமுமே ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே எண்ணெயில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மசாலாவும் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவு சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நீங்கள் எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம், ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கிறத சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு வந்து வெங்காயம் பொடியாக நறுக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். சுவைக்கு ஏற்றாப்புல உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இது வதங்கி வரணும். இது நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் இந்த சைஸ் அளவு புளியை தனியாக தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளி பழத்தை இது மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் சாரி இப்போ தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டீபுள் ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா எல்லா பக்கமும் வெங்க சேர்த்துருக்க தக்காளியும் இஞ்சி பூண்டும் கலந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதனோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ராஸ்மெல் போனதுக்கப்புறமா நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நான் டிஸ்பிளேயில் மென்ஷன் பண்ணுற மசாலாஸ் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மென்ஷன் பண்ணுறேன் டிஸ்பிளேயில், அதை எல்லாம் சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மசாலா வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவோட அந்த ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லா பக்கமும் கலந்து வர்ற மாதிரி இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் நல்லா ராஸ்மெல் போனதுக்கப்புறமா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி, அதை இதில் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு மீன் பெரட்டி வச்சுருந்த மசாலா பிளேட்டில் இருந்த மசாலாஸ் தண்ணியும் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு அதிகமான தண்ணி சேர்க்கக்கூடாது. மசாலாஸ் புளியோட அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் புளி கொதித்து வர வரைக்கும் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. புளியோட அந்த புளி கொதித்து அந்த ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். நல்லா இப்போ புளியோட புளியோட அந்த ஸ்மெல் போனதுக்கப்புறம் இப்போ நீங்கள் உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு உங்களுக்கு தேவைன்னா திரும்ப ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு பத்தாமல் இருந்ததுனால திரும்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு உப்பு எல்லா பக்கமும் நல்லா கலந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போது நம்ம இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மசாலாவை நம்ம கொஞ்சமாக ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுதான் ரொம்ப முக்கியமான ப்ராசஸ் மீன் பொளிச்சதில். நம்மள பல பேர் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து இலையை வந்து கேஸில் காமிப்போம், ஃப்ளேமில். அந்த மாதிரி காமிச்சிக்காதீங்க, அது ரொம்பவே உடம்புக்கு வந்து ஆரோக்கியமானது கிடையாது. அதற்கு வந்து இது மாதிரி இரும்பு தோசைக்கல்ல நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இலையை நல்லா வாட்டி எடுத்துக்கோங்க. இந்த ப்ராசஸ் நம்ம ஏன் பண்ணுறோன்னா, இந்த மீனை வச்சு நம்ம பொட்டணமாக போடும்போது இலை வந்து கிளியாமல் வரும். அதுக்காண்டி தான் இந்த ப்ராசஸ். நல்லா ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி மாற்றி மாற்றி இலையை நல்லா வாட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இலை நல்லா வாட்டி எடுத்து வந்தாச்சு. இந்த ப்ராசஸ் நம்ம இப்படி பண்ணுறதுனால பொட்டணம் போடும்போது இலை கிளியாமல் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மசாலாவை ஃபஸ்ட்டு ஒரு லேயர் சேர்த்துக்கலாம். நம்ம மீன் இருக்க சைஸ் அளவுக்கு நல்லா பரப்பி விட்டுக்கலாம். இப்போது கொஞ்சமாக மசாலா சேர்த்ததுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்சுருக்க மீனை இதில் சேர்த்துக்கலாம். மீனை வச்சதுக்கப்புறமா மேலே லைட்டாக அழுத்தி வச்சுட்டு மேலே மீதம் இருக்க மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் இது மாதிரி நல்லா பரப்பி விட்ட மாதிரி செஞ்சுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இதை பொட்டணமாக போட்டுக்கணும். இப்போ வந்து ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி மடிச்சுட்டு கடைகளில் வந்து பரோட்டா பார்சல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பார்சல் மாதிரி இது பண்ணிவிட்டு பொட்டணம் போட்டுட்டு இதில் இருக்க தண்டே நூல் மாதிரி நம்ம மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கணும். அப்போ தான் மசாலாவும் மீனும் பிரிஞ்சு வர வெளியில் வராமல் இருக்கும். இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க.
இந்த நூல் வந்து வேண்டாம், இந்த மாதிரி தண்டுலேயே உங்களுக்கு வந்து இது மாதிரி முடிச்சு போட முடியும். இப்போ பாருங்கள், இந்த பொட்டணம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொட்டணத்தை வந்து நம்ம நல்லா பிரியாமல் மசாலாவும் மீனும் வெளியில் வராத மாதிரி நம்ம முடிச்சுகளாக போட்டு எடுத்துக்கணும். ரொம்பவே சூப்பராக இந்த பொட்டணம் நம்ம தயார் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து தோசைக்கல்லில் வாட்டி எடுத்துக்கலாம். ஒரு ப தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம பொட்டணமாக வச்சுருக்கதை சேர்த்துட்டு நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா சுட்டு எடுக்கணும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தாவே போதுமானது ஹை ஃப்ளேமில். இப்போது இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு இதை மறுபக்கத்துக்கு திருப்பி விட்டுக்கோங்க. மறுபக்கமாக திருப்பி விட்டதுக்கப்புறமாவும் இதை வந்து லைட்டாக அழுத்தம் கொடுங்க. ஓவராக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மீன் உடஞ்சிரும். இது மாதிரி திரும்ப மூடி வச்சிடுங்க. மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். இது வந்து இன்னொரு பக்கமும் நல்லா வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம ஆஃப் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஸ்டவ்லேயே அது இருக்கட்டும். திரும்ப இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுக்க போகிறோம். பிளேட்டில் எடுத்தாச்சு. இதை வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இலை வந்து தீஞ்சிருக்குன்னு நீங்கள் நினைக்காதீங்க. உள்ளே இருக்க அது வந்து தீயாது, ஏன்னா இலை இருக்கிறதுனால. இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் மட்டுமே வச்சா போதுமானதாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டான மீன் பொளிச்சது கேரளா ஸ்டைலில் நம்ம செஞ்சுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா இதில் நீங்கள் தேங்காய் பால் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம் மசாலா செய்யும்போது. நம்ம இன்றைக்கி தேங்காய் பால் சேர்க்காம செஞ்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளவு ஆவி பறக்க உள்ளே இருக்க மீன் வந்து மசாலாவோட நல்லா சார்ந்து வந்திருக்குன்னு பாருங்கள். நான் இப்போ உடச்சி காமிக்கிற மீனை ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே மாதிரி செஞ்சு பார்க்காம மீன் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.